இந்த இறுதி பகுதியில அண்ணன்ட்ட ஒரே ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கு நீங்க இந்த இந்த எங்களுடைய வாசகர்களுக்கு நீங்க பதில் சொல்லி இந்த நேர்காணலை முடிக்கலாம். உங்களுடைய ஏழு வீடியோக்களும் தமிழ் சமூகத்துல ஒரு முக்கியமான நிகழ்வை நிகழ்த்தியிருக்கு அப்படின்றத நான் நம்புறேன்.
நன்றி.
உறுதியாக எனக்கு வந்த தகவல்கள், என்னிடம் பேசிய பெரியவர்களுடைய கருத்துக்களை வச்சு நான் இந்த இந்த முடிவுக்கு நான் வர்றேன். நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா ஒரு ஃபார்வர்ட் பிளாக் இயக்கத்தை கட்டமைத்து அதன் மூலமாக ஆயுத புரட்சிக்கு தயாரான ஐயா நேதாஜி அவர்கள், ஐயா பசும்பொன், எஸ் அது ஆமா படை திரட்டி.
இதை புரட்சி நடத்திய படை திரட்டிய
என்னுடைய குடும்பத்துல எங்க அப்பா ஐஎன்ஏ, எங்க மாமா ஐஎன்ஏ கம்பேல தான் இருந்தாங்க. ஸோ அந்த அந்த பாசம் என்னை விட்டு எப்போதையும் நிகழாது. நானுமே ஒரு ஃபார்வர்ட் பிளாக்கரனாக நான் என்னை காட்டிக்கொள்வதில் நான் ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன். நான் அண்ணன் நவமணி அண்ணன்ட்டு நான் பழகுனது இருபது ஆண்டுகளுக்கு மேலாக. அண்ணன் எனக்கு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. நான் பா ஐஎன்ஏ குடும்பத்தை சேர்ந்தவனாக இருந்தால் கூட ஐஎன்ஏ பற்றி எனக்கு பெருசாக எதுவும் தெரியாது. கேட்டால் அப்பா மாமா அங்கே வேலை செஞ்சாங்க, அவ்வளவுதான். ஆனால் ஐஎன்ஏ பற்றி எனக்கு நிறையா விஷயங்களை அண்ணன் நவமணி அண்ணன் எனக்கு சொன்னாங்க. அதில் எனக்கு ரொம்ப பெருமை, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியும் கூட நான் அந்த விஷயத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு. இப்போ உங்களுடைய காணொலி இந்த சமூகத்தில் ஒரு நிகழ்த்தி இருக்கிற ஒரு சிறிய விஷயமாக இருந்தாலும் கூட அது மிகப்பெரிய பாதிப்பை நிகழ்த்துவதாகத்தான் நான் பார்க்கிறேன். இந்த நேர்காணலின் இறுதி பகுதியாக நீங்கள் இருவரும் பல விஷயங்களை பேசினீர்கள். மனதில் எந்த விதமான குரோதமும் இல்லாமல் அந்த நான் இந்த சமூகம் மதிக்கிற காந்தி, நேரு, காமராஜர் ஐயா, கக்கன் ஐயா எல்லார பற்றியுமான உங்களுடைய விமர்சனத்தை எந்த விதமான அவதூறுமின்றி முன்வைத்தது இந்த வீடியோவுக்கு கிடைத்த மிகப்பெரிய மரியாதை நான் பார்க்கிறேன். அதன் மூலமாக நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க. எனக்கு பல் கல்லூரி பேராசிரியர்கள் சில பேர் என்கிட்ட பேசும்போது ஃபார்வர்ட் பிளாக் பத்தி நிறைய விஷயங்கள் ரெண்டு பேரும் பேசினாங்க. ஐயா முருகன்ஜி ஐயாவும் நவமணி ஐயாவும் எங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரியாது அப்படின்ற மாதிரி என்கிட்ட பேசினாங்க நிறைய பேர். இந்த வீடியோவை பொறுத்தளவு முழு வெற்றி என்றுதான் நான் இந்த காணொலி வாயிலாக உங்களுக்கு நான் சொல்றேன். நீங்கள் இருவரும் இந்த சமூகத்திற்கு இப்போது இந்த காணொலி வாயிலாக சொல்ல வருவது என்ன அப்படின்றத ஒரு அஞ்சஞ்சு நிமிஷம் பேசிட்டு நீங்க இந்த இந்த நேர்காணலை முடித்து வைக்கணும் அப்படின்றத என்னுடைய வாசகர்கள், என்னுடைய பார்வையாளர்கள் சார்பாக நான் உங்கள்கிட்ட மனமுகந்து கேட்டுக்கிறேன்.
தொடர்ந்து ஃபார்வர்ட் பிளாக் பசும்பொன் தேவர் தேசத்துக்காக உழைத்த உத்தமர்கள், தேசமே உயிராக வாழ்ந்து அடுத்த தலைமுறைக்கான அரசியலை கொண்டு செல்லுவோர் தேசியவாதி, அடுத்த தேர்தலில் செல்லுவோர் அரசியல்வாதி என்ற நிலையிலிருந்து அரசியல்வாதியாக இல்லாமல் தேசியவாதியாக நாங்கள் எங்களுடைய உண்மையான சுயரூபத்தையும் எங்கள் கொள்கைகளையும் நீண்ட நெடுங்காலமாக நாங்கள் ஏற்றுக்கொண்ட கொள்கைகளை எது விமர்சனம் செய்பவர்களும் தெரியாதவர்களுக்கும் தெரியத்தக்க வகையில் உண்மையான தியாகமும் சிந்திய ரத்தமும் என்றும் வீணாகாது என்பது கடந்த கால வரலாறு. அதே போல ஃபார்வர்ட் பிளாக் இயக்கம் எத்தனையோ சோதனைகளையும் வேதனையும் கருவிலே இருந்து இன்று வரை சந்திக்கின்ற பொழுது எத்தனையோ விமர்சனங்களையும் அவமானங்களையும் ஏற்றுக்கொண்டு கூட தொடர்ந்து அந்த தலைவர்களுடைய புகழை நாட்டை நிலைநாட்டுவதற்கும் அதை முறைப்படுத்துவதற்கான முயற்சியை செய்து கொண்டிருக்கிற எங்களுக்கு அதை அந்த மக்களுக்கு கொண்டு செல்வதற்கான ஒரு வாய்ப்பாக லோட்டஸ் Yellow Tv மூலம் அருமை சகோதரர் தினகரன் மற்றும் ராஜபாண்டி அவர்களுடைய வாயிலாகவும் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியுடைய மூத்த தலைவராக தன் வாழ்நாளெல்லாம் இந்த இயக்கத்தை பற்றி சிந்தித்துக் கொண்டும் பேசித்துக் கொண்டும் தனக்கான ஆவணங்களை ஆதாரங்களை ஆதாரப்பூர்வமாக நாட்டு மக்கள் தனியொரு மனிதனாக நின்று கருத்துக்களை கருத்து மோதலாக நடத்தி கொண்டு வருபவரும் அண்ணன் நவமணி அவர்களும் நானும் இணைந்து ஒரு சிறிய பங்களிப்பை செய்திருப்பதை என் வாழ்நாள் பாக்கியமாக கருதுவதோடு எங்கோ மறைக்கப்பட்டு விடுமே என்ற சூழலில் ஏதாவது ஒரு மூலையில் அந்த நெருப்பு கனல் கனந்து கொண்டேதான் இருக்கும். சரியான நேரத்தில் ஆயிரம் ஆண்டுகள் கூட எரிமலை முக்கிக் கொண்டும் முணங்கிக் கொண்டும் இருக்கின்றான் புதுக்கவிதை பாடுபவன். அந்த எரிமலை முக்கிக் கொண்டும் முணங்கிக் கொண்டிருந்தது என்று சொல்லுவான். வெடித்து வருகின்ற வெப்பம் மிகப்பெரிய விரைவான சீரியாக இருக்கும். உண்மை. அந்த அடிப்பில் ஃபார்வர்ட் பிளாக் கட்சி என்றும் நெவர் my party is fail, எப்பொழுதும் என் இயக்கம் சாகாது என்று சொன்னான் நேதாஜி. உடைய இயக்கம் எப்பொழுதும் சாகாது என்று சொன்னார். கண்டிப்பாக சாகாது. அதற்கு எங்களை போன்றவர்களும் காரணமாக இருந்தோம் என்பது மகிழ்ச்சியா. இதெல்லாம் நேதாஜி தெரியும், சொன்னார், என் கட்சி எப்பொழுதும் சாகாதுன்னு சொல்லி. சாகாது, அந்த இயக்கம் எப்பொழுதும் எழுந்து வரும். அதை நாட்டு மக்களுக்கு சொல்லக்கூடிய வார்த்தையும் மீண்டும் இந்த காணொலி மூலியமாக சொல்லிக் கொள்வது, ஜாதி ரீதியாக நடக்கின்ற சம்பவங்களை எல்லாம் ஒரு மிகப்பெரிய தேசிய தலைவர்கள் பழியை போட்டு படத்தை போட்டு கேவலமான விமர்சனை உருவாக்குவது பெற்ற தாயை களங்கப்படுத்துவது போல, அது எந்த சமூகமாக இருந்தாலும் சரி. இந்த அரசுகள் ஆட்சியாளர்கள் செய்ய தவறியதை இந்த ஆட்சியாளர்கள் ஆள்பவர்கள் செய்ய தவறியதை அவர் பிறந்த சமூகங்கள் கையில் எடுத்துக்கொண்டு வருகிறதே தவிர அதை ஜாதியவாதி ஆக்கணும் என்பது அவர்களுக்கு உடன்பாடு இல்லை. அவர்களை பற்றி இந்த அரசு சொல்லவும் இல்லை. ஒவ்வொரு தலைவர்களினுடைய வரலாற்றுகளை வரலாற்று புத்தகமாக இல்லாமல் தன் மனதுக்கேற்றபடி திணிக்கப்பட்ட விளைவுதான் மெக்கேலன் கல்வி திட்டத்துடைய மனப்பாட கல்வியினுடைய வாயிலாக இன்று கெட்ட துர்போதைகள் மனதிலே பூர்த்தப்பட்டிருக்கிறது. அறிவு சார்ந்த தம்பிமார்கள், குறிப்பாக நீங்கள் தேவமார்க்கு தலைவராக இருந்தால் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, நீங்கள் எப்படி வேணாலும் இருந்து கொண்டு போங்கள். ஆனால் தெய்வீக திருமகன் தேவரை சொல்லக்கூடியவர்கள், அவர் படத்தை பயன்படுத்துபவர்கள், தயவு செய்து நான் பல மேடைகளில் சொல்லியிருக்கிறேன், அவரை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளுங்கள். தன் தலைவன் யார், எதற்காக அவரை கொண்டாடுகிறோம், என்ன அவர் இந்த மண்ணிலே சாதித்தார், எவ்வளவு நாட்கள் வாழ்ந்தார், எந்த அதிகாரத்தில் இருந்தார், ஏன் இவ்வளவு பெரிய செல்வாக்கு அவருக்கு என்பதை முழுமையாக தெரிந்து கொண்டு உங்களை நம்பியிருக்கின்ற தம்பிமார்களுக்கெல்லாம் நீங்கள் கடந்து செல்ல வேண்டும். எங்களை பொறுத்தவரையில் நாற்பது ஆண்டு காலமாக உங்களுக்கு தகவல் உரிமை சட்டம் இரண்டாயிரத்தி ஐந்தில் மூலமாக தமிழ்நாடு காவல்துறை தலைவரிடம் தகவல் உரிமையில் கேட்டால் நான் யார் என்று உனக்கு தெரிந்துவிடும். தொடர்ந்து களத்தில் நிற்கின்ற எத்தனையோ இதில் ஈடுபாடு நிற்கிறோம். நாங்கள் ஜாதி மோதலுக்கு ஈடுபட்டு நாங்கள் ஜாதிக்கு தலைமையாக இருந்தால் பல இழப்புகளை சந்தித்து இன்னும் ஒரு நூறாண்டுக்கு பின்னோக்கி சென்றிருக்கும். ஆகவே தம்பிமார்கள் தலைவராக வரக்கூடியவர்கள் அடுத்த பரிணாமத்துக்கு திறமையான கெட்டியக்கார தம்பிங்க, நீங்கள் முதல் சித்தாந்த ரீதியாக கொள்கை ரீதியாக வர வேண்டும். இறுதியாக உங்களுக்கு சொல்லுவது, நான் ஜனவரி இருபத்தி மூணில் ஒரு முக்கிய முடிவு எடுத்திருக்கின்றோம். மூணாம் தேதி வருகின்ற டிசம்பர் மூணாம் தேதி பசுமொழியன் பிறந்த நாள். அதில் சொல்ல போகிறோம், ஃபார்வர்ட் பிளாக் கட்சி ஒரு சீட் அரசியலை புறக்கணிப்போம் என்ற கோஷத்தை முன்வைக்கப் போகிறோம். ஒரு சீட் அரசியலை அசிங்கத்தை கவிழ்த்தெறிவோம் என்று சொல்லப் போகிறோம். நாங்கள் இன்னும்னா எம்எல்ஏ ஒருத்தி ஆகணும்னா அன்னை கதிரை மாதிரி ஆட்கள்லாம் பொதுச் செயலாளர் பதவி இருந்து கொண்டு கூட உதயசூரிய சின்னத்திலே நிற்பார்கள். அவர்களுக்கு தேவை அதிகாரம். தனக்கான அடையாளத்தை இழக்கிறதுக்கு சந்தானமோட முன்னுதாரணமாக இருந்தார்கள். அந்த முன்னுதாரணத்தை தொடர்ந்து செய்வார்கள். அதிகாரத்தை வருவதற்காக எந்த எல்லைக்கு போவதற்கு அது இந்த இயக்கம் கிடையாது, அதுக்கு பல்வேறு இயக்கம் இருக்கிறது. ஆகவே தம்பிமார்கள் எங்கெங்கு தலைவராக தங்களை வெளிப்படுத்திக் கொள்கிறீர்களோ, ஒரு ஜாதியினுடைய தலைவராக இல்லாமல் அந்த ஜாதிக்கு தலைவராக இருந்தாலும் கூட அனைத்து சமுதாயத்திற்கு ஆன தலைவர்களாக உருவாக வேண்டும்.
ஒரு ஜாதிக்கு நீ தலைவராக இருந்தால் அனைத்து ஜாதிக்கும் தலைவராக உருவாகுங்கள். எங்களை போன்ற ஒரு துணை நிற்போம். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஃபார்வர்ட் பிளாக் கட்சி ஒரு வித்தியாசமான அரசியலை முன்னெடுக்கும். அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு எந்த எல்லைக்கும் போவோம். காத்திருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்மளுக்கு சவால். இந்த இருபத்தி ஆறில் வெற்றி கொள்ளவில்லை என்றால் ஃபார்வர்ட் பிளாக் அரசியலே இல்லை என்ற அர்த்தமாகிவிடும். தேவர் திருமகனன் திருப்பதி போல, பழனி பாத யாத்திரை போவது போல, திருச்செந்தூருக்கு காவடி எடுக்கின்ற போல ஒரு ஆன்மீக விழாவாக மாறுமே தவிர, அந்த தேவரை பறி கொடுத்தவர்கள், அவரை சித்திரவதைப்படுத்தியவர்கள், அவரை அரசியல் இல்லாமல் ஆக்கியவர்கள், அவளுக்கு செய்த துரோகிகள் எப்படி சீக்கிய சமுதாயம் இன்று வரை இந்திரா காந்தி மீது குருத்துவாருக்கு நுழைந்து ஆயுத பயிற்சி சென்றார் என்றதற்காக எப்படி எதிரியாக இருக்கிறதோ அந்த மாதிரி கங்கணம் கட்டுக்கொண்டு முதுகுளத்தூரில் எப்படி கண்ணை கட்டி சுட்டார்களோ அவர்களை பழிவாங்கும் என்ற லட்சிய வெறியோடு எந்த தேவர் திருமகனை சிறையில் அடைத்து சித்திரவாதை செய்து கொலை குற்றவாளி ஆக்கி தீரா பழியை உருவாக்கினார்களோ அந்த காங்கிரஸ் கட்சியையும் எவனெவன் தேவர் பெயரை சொல்லி அதிகாரத்துக்கு வந்து அவர் பெயரை சொல்லி சமுதாயத்தையும் அவர் பெயரை சொல்லி இயக்கத்தையும் அழித்தார்களோ அவரை அழிப்பதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களம் வரும். யாரிடமும் அரசியல் பிழைப்பு தேடி அண்டி நக்கி பிழைக்க வேண்டிய அவசியம் எங்களை போன்றவர்களுக்கு இல்லை. உங்களை உருவாக்கின்ற கடமையும் பொறுப்பும் எங்களுக்கு இருப்பதால் லோட்டஸ் மூலமாக சொல்லிக் கொள்வதெல்லாம் எல்லோ லோட்டஸ் மூலமாக கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி சொல்கிறேன். அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவோம். காரணம், யாரோ முதலமைச்சராக யாரோ முதலமைச்சர் ஆயிட்டான், நீ வால் பிடிச்ச அவ வரட்டும் இவ வரட்டும் சொல்லிட்டு இருக்க போறியா? தேவர் பின்னால் அணிதிரள போறியா? தேவர் திருப்பேரா என்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிவு செய்து ஒரு புரட்சிகர அரசியத்தை, புரட்சிகர மாற்றத்தை தமிழ்நாட்டில் உருவாக்க அனைவரும் கரங்கோர்ப்போம். தேவர் சமாதிகள் சபதமேற்று ஒரு விடுதலை நோக்கி பயணம் செல்வோம். வெற்றியிட உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு நிறைய படிங்க, உங்களை போய் தெரிஞ்சுக்குங்க. இந்த டிவி எல்லாம் பத்து நிமிஷம் உட்காந்து பொறுமையாக கேட்டு தெளிவு பெறும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். வாய்ப்புக்கு அளித்த லோட்டஸ் எல்லோ டிவிக்கு எங்கள் பாரதிய ஃபார்வர்ட் கட்சி சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் மனமார்ந்த நன்றியினை கூறுகின்ற வேளையில் உங்களுக்கு ஒரு இன்னொரு பணியை கொடுக்கலாம் என்று கருதுகிறேன். திருவாடனையில் நடைபெற்ற சிறை உடைப்பு போராட்டம் இந்திய வரலாற்றை திரும்பி பார்க்க வைத்தது. அதற்கு பொறுப்பாக இருந்தவர்கள் எல்லாம் நீங்கள் ஆகஸ்ட் புரட்சி சிறை உடைப்பை எல்லாம் லோட்டஸ் எல்லோ மேல் நீங்கள் வெளிக்கொண்டு வந்து அந்த அற்புதமான தியாக செம்மல்களை உலகு கொண்டு வருவோம் எங்களை உரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆகஸ்ட் ஆகஸ்ட் புரட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து பல்வேறு அரசியல் வரலாறுகளை பாரதிய ஃபார்வர்ட் பிளாக் தலைவர் அருமை சகோதரர் முருகன்ஜி அவர்களோடு கலந்துரையாடி எல்லோ லோட்டஸ் மூலமாக செய்தியாக வெளிக்கொண்டு வந்திருக்கிறோம். இந்த வரலாற்று செய்திகளெல்லாம் இட்டுக்கட்டி பேசியது அல்ல, இயல்பாக நடந்த ஆதாரபூர்வமான செய்திகளை தொகுத்து பல நூல்களை தேடி படித்தாலும் கிடைக்க முடியாத அபூர்வ செய்திகளை எல்லாம் உங்களோடு பகிர்ந்திருக்கிறோம். இந்த பகிர்ந்திருப்பதனுடைய நோக்கம் அரசியல் ஆதாயம் தேடுவதற்காகவோ அல்லது வேறு எந்த அரசியல் நோக்கத்துக்காகவோ அல்ல. ஒரு அரசியல், ஒரு நாட்டினுடைய மக்கள் எல்லா வகையிலும் அரசியல் விழிப்புணர்வு பெற வேண்டும் என்பதென்ற நல்ல நோக்கத்தோடு பசும்பொன் தேவர் அவர்களை மீண்டும் மீண்டும் ஒரு ஜாதிய சிறைக்குள் அடைக்கின்ற அவலட்சணத்தை அகற்றுவதற்கும், தென்பாண்டி மண்டலத்தில் பெரும்பான்மையாக வாழக்கூடிய இருபெரும் சமுதாயத்தையும் தொடர்ந்து மோத விட்டு கொண்டிருக்கக்கூடிய அரசியல் சூழ்ச்சியிலிருந்து விடுபடச் செய்வதற்கும் கடந்த கால வரலாறுகளை நினைவுபடுத்தி இருக்கிறோம். அதிலே மூடி மறைக்கப்பட்ட அத்தனை உண்மை செய்திகளையும் வெளியே கொண்டு வந்திருக்கிறோம். இதுவெல்லாம் இந்த மக்களின் நலன் கருதித்தானே தவிர வேறு எந்த ஆதாய நோக்கத்திலும் அல்ல. பசும்பொன் தேவர் அவர்கள் பேசும் பொழுது அடிக்கடி சொல்வார்கள், நான் அடியேன் பேசும் பொழுது இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களை பல்வேறு குற்றம் குறைகளை எல்லாம் வெளிப்படையாக பேசுவது இந்த மக்களின் நலன் கருதியத்தான தானே தவிர சுயநலத்தால் அல்ல. இனியாவது திருந்தி நடந்து கொள்ளுங்கள் என்று தேவர் அவர்கள் கேட்டுக்கொள்வார்கள். அதுபோல அவர் பேசும் பொழுதெல்லாம் யாரையும் ஒழிக என்று சொல்லாதீர்கள், நல்லவற்றை வாழ் வாழ்த்தினால் தீயவை தானாகவே ஒளிந்து போய்விடும், நல்லவைகள் வாழ வேண்டும் என்று பாராடுங்கள், போராடுங்கள் என்று சொல்வார்கள். அந்த வகையிலே நல்ல செய்திகளை, கடந்த கால உண்மை செய்திகளை நாங்கள் பகிர்ந்திருக்கிறோம் உங்கள் மத்தியில். இந்த பெரும்பான்மை சமூகம் எந்தெந்த வகையில் ஏமாற்றப்பட்டிருக்கிறது, எந்தெந்த வகையில் அரசியலிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறது என்ற சூழ்ச்சிகளை எல்லாம் சொல்லி சொல்லி இருக்கிறோம், எடுத்து சொல்லி இருக்கிறோம். இது இந்த அரசியல் பட்ட படுத்தப்பட்ட சமூகம் அரசியலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறது, மீண்டும் அரசியல் சக்தியாக உருவாக வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் கடந்த கால வரலாற்றுகளில் இருந்தாலும், இந்த நாட்டை ஆண்டவர்கள் என்ற பெருமையில் இருந்தாலும், அனைத்து ஜாதி மக்களையும் அரவணைத்து சென்ற சமூகம் இன்று பொது எதிரியாக பார்க்கக்கூடிய ஒரு அவல நிலை வந்திருக்கிறது. இதிலிருந்து இந்த கரையை துடைப்பதற்கும் அதன் விளைவாக பசும்பொன் தேவர் மீது எது ஜாதி ரீதியான பார்வையை மீண்டும் மீண்டும் அழுத்தமாக பதிக்கின்ற போக்கையும் தவிர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த செய்திகளை எல்லாம் எல்லோ லோட்டஸ் மூலமாக பகிர்ந்திருக்கிறோம். இன்னும் நிறைய செய்திகள் இருக்கிறது. இங்கு ஒரு ஒரு சரம் கோர்த்தார் போல சில செய்திகளை தொடர்ச்சியாக சொல்லி வந்திருக்கிறோம். ஒவ்வொரு செய்திகளையும் மணிக்கணக்காக பேச முடியும். அதனுடைய உள்ள இருக்கக்கூடிய அரசியல் சூழ்ச்சிகளை எல்லாம் பேச வேண்டும் என்றால் இதை எதிர்கால சந்ததி படிக்க வேண்டும். அருமை சகோதரர் ஒரு நல்ல போராளி, இயல்பான அரசியல் வாழ்க்கையிலிருந்து முற்றிலும் மற்ற அரசியல்வாதிகளை விட மாறுபட்ட ஒரு தோற்றமுடையவர். ஒரு இணைந்து இவருக்குள் இருக்கக்கூடிய அரசியல் அறிவுத்தன்மையையும் எதிர்கால அரசியல் சிந்தனையையும் வெளிப்படுத்துகின்ற வகையில் இங்கே இந்த உரையாடல் அமைந்திருக்கிறது. இதையெல்லாம் எங்களுக்காக நாங்கள் பேசிக்கொண்டிருக்கவில்லை. இந்த சமூகத்திலும் சமூகம் சார்ந்த சகோதர சமூகத்தில் இருக்கக்கூடிய தவறான ஒரு பார்வையை நீக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இதையெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். ஒரு தலைவர்கள் மீது தொண்டர்களாக இருக்கக்கூடியவர்கள் வெறும் வணங்குவதற்கு மட்டுமல்ல, தேவர் சமுதாயத்தில் பிறந்து விட்டதால் தேவருக்கு பெருமை இல்லை. தேவரை விட மிக மக மகா பெரிய சக்திக்கு பெற்றவர்கள், புகழ் வாய்ந்த பெரிய தலைவர்கள் எல்லாம் இந்த சமுதாயத்திலே இருந்து வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு பெருமையும் புகழும் இன்று வரை தேவர் அவர்களுக்கு வாய்த்திருக்கிறது என்றால் அவர் செய்த, அவர் வாழ்ந்த வாழ்க்கை ஒழுக்கமான வாழ்க்கை, அவர் புரிந்த தியாகம் அப்பழுக்கற்ற தியாகம், அவர் இந்த நாட்டு மக்களுக்கு சொன்ன நற்செய்திகள், அவர் இந்த நாட்டு மக்களுக்கு எடுத்துரைத்த எதிர்கால சிந்தனை, தீர்க்க தரிசனம், இதையெல்லாம் உணர்ந்து கொண்டால் எந்த சமூகத்தோடும் பகை உணர்வு வருவதற்கு வாய்ப்பே இல்லை. அருமை சகோதரர் முருகன்ஜி அவர்கள் சொன்னது போல பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய சொற்பொழிவுகளை, கட்டுரைகளை, அவருடைய கடந்த கால வரலாற்றை முழுமையாக தெளிவாக சரியாக படியுங்கள். மனதும் ஒருமைப்படும், வாழ்க்கை ஒழுக்கம் நெறியில் செல்லக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். இந்த சமூகத்திற்கு, இந்த நாட்டு மக்களுக்கு தலைமை தாங்கக்கூடிய தன்மையும் வலுப்பெறும். தேவர் உங்களை வழி நடத்துவார்.
இந்த வாய்ப்பை வழங்கிய எல்லோ லோட்டஸ் நிறுவனத்திற்கும் அருமை தம்பி தினகரன் ஜெய் அவர்களுக்கும் ராஜசேகர் அவர்களுக்கும் இந்த உரையாடலை முனைப்பாக இருந்து நாங்கள் மணிக்கணக்கில் இருவரும் போனில் பேசிக்கொள்வோம். இரவாக இருந்தாலும் பகலாக வாய்ப்பு கிடைக்கிற நேரங்கள்ல எல்லாம் எங்க நாங்கள் ரெண்டு பேரும் எங்களுக்குள்ள தனிப்பட்டு நடந்த உரையாடல்களை எல்லாம் மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது நிலையில நாங்கள் தொடர்ந்து ஒரு ஏழு எபிசோடுகள் வர்றது மாதிரி இதை பேசியிருக்கிறோம். இது ஒரு பெரிய வரலாற்று தொகுப்பு. அதை எல்லாரும் நீங்கள் வாய்ப்பு கிடைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக கூட பார்த்து இதில் வந்து வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஃபார்வர்ட் பிளாக் அரசியல் சார்ந்தவர்கள் தவிர மற்றவர்களெல்லாம் இந்த காணொலியை பார்த்து அதனுடைய விமர்சனங்களை சரியோ தப்போ விமர்சனங்களை செய்திருக்கிறார்கள். இன்னும் வெளிப்படையா சொன்னா தேவேந்திர குல மக்கள் அதிகமாக இதை பார்த்திருக்கிறார்கள். தேவரினத்தை சேர்ந்தவர்களிடம் தேவ தேவேந்திர மக்கள் அதிகமாக பார்த்திருக்கிற உச்சமாக அது கருத்து சொல்லி இருக்கிறார்கள்.
மாற்றுச் சமுதாயம் கூட
அவர்கள் பேசும்போதெல்லாம் ஒரே ஒரு வந்து என் மீது இருக்கக்கூடிய அவர்கள் சொல்லக்கூடிய ஒரே குறை ஹரிஜன் ஹரிஜன் என்று சொல்கிறார். நாங்கள் தான் தேவேந்திரர் என்று பெயர் பெற்று விட்டோமே, அதை போராடி பெற்றிருக்கிறோம், அந்த பெயரை சொன்னால் என்ன என்பது மட்டும்தான் அவருடைய ஆதங்கமாக இருக்கிறது. நான் எந்த இடத்திலும் இழிவுபடுத்தும் நோக்கத்தில் சொல்லவில்லை.
கடவுள்
அன்றைய ஆவணங்களின்படி அன்றைய அரசு ஆவணங்களில் இருந்த பெயரைத்தான் சொல்லியிருந்தேனே தவிர, அதுவும் அந்த காலங்களில் ஹரிஜன் என்ற பெயரை கடவுளுடைய குழந்தை என்று காந்தி சொன்னார் என்றுதான் காங்கிரஸ் அரசாங்கம் அதை நடைமுறைக்கு கொண்டு வந்தது, திராவிட இயக்கங்கள் கொண்டு வந்தது, இன்னைக்கும் அதை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நிலையில இந்த தமிழ் சமூகத்தில் வந்து எப்போதும் ஒற்றுமை நிலைக்க வேண்டும் என்பதையும் நாடார் சமுதாயத்தை சேர்ந்த பல தலைவர்கள் எங்கள் தலைவர்களாக வைத்திருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் நாங்கள் அரசியல் தலைவர்களாக பார்த்திருக்கிறோமே தவிர ஜாதி உணர்வோடு பார்த்ததில்லை. உண்மையான வரலாறுகளை தெளிவாக சொல்ல வேண்டும் என்பதற்காக இந்த மண்ணிலே அவதரித்து இன்று மகானாக போற்றப்பட்டிருக்கக்கூடிய ஐயா வைகுண்டர், சாமிதோப்பு ஐயா வைகுண்டர் வரலாறு உள்பட நாங்கள் பேசியிருக்கிறோம். அந்த சமூகம் எங்க மற்ற சமூகங்களுக்கு ஒரு பாடம் என்பதை எடுத்து சொல்லி இருக்கிறோம். ஆக எங்களுக்கு எந்த சமூகத்தின் மீதும், தேவர் தொண்டர்களாகிய எங்களுக்கு எந்த சமூகத்தின் மீதும் தனிப்பட்ட கோபதாபங்கள் இல்லை. நாங்கள் எல்லா சமூகத்துக்குமான ஒரு நண்பர்களாக உறவினர்களாக இருக்க வேண்டும் என்பதில் தான் ஆழ்ந்த பற்றாளர்களாக தேவர் வழியில் வந்து கொண்டிருக்கிறோம். அதை நீங்கள் உணர்ந்து உண்மையை அறிந்து சரியான வழியில் நீங்கள் வர வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி. ஜெய்ஹிந்த்.
ஜெயஹிந்த்.